அந்த கைங்கரிய ரூபமான புருஷார்த்தமாய் தாசத்துவமாக விசேஷத்தாலே கைங்கரிய ரூபமான புருஷார்த்தம் ஆயிடுது. இப்படி சேஷித்துவத்தாலே வந்த ஈஸ்வருடைய அதிசய யோகம் சுவாமித்துவமாகிற விசேஷத்தாலே அவனுக்கு புருஷார்த்தமாய் பலிக்கிறது. அதனால இப்ப ஜீவனை பற்றி சொன்னார். ஜீவன் சேஷபூத்தனாக இருக்கிறவன் அவன் சேத்தனாக இருப்பதனாலே இவன் பண்றதான கிஞ்சித் காரணம் அந்த கைங்கரிய ரூபமாக இருந்தது இவனுக்கு புருஷார்த்தமாக பலிக்கிறதுன்னு சொன்னார். அதே போல சர்வேஸ்வரன் இருக்கானே அவன் சேஷியாக இருக்கான் இல்லையோ, இந்த சேஷித்துவத்தாலே வந்த ஈஸ்வருடைய அதிசய யோகம் சேஷியாக இருக்கும் அதிசய அதிசயத்தை பெற வேண்டும், ஜீவன் உபகாரத்தை பண்ண வேண்டும், இவன் பண்ற உபகாரத்தை சேஷியா இருப்பான் பெற வேண்டும். அது சேத்தனா இருந்தால் அதுவும் அவனுக்கு புருஷார்த்தமாக பலிக்கிறது. ஜீவன் பண்றதான உபகாரத்தை பெறுவது பரமாத்மாவுக்கு ஒரு புருஷார்த்தமாக ஆகிறது. ஏன் ஒரு அந்த கிரகம் இருக்கு, கிரகத்தினால ஒரு பெருமை அடையணும் புருஷன் ஜீவனா இருக்கான், ஆறு அவனுக்கு கிரகத்தினால் வரக்கூடியதான லாபம் அவனுக்கு பெரிய புருஷார்த்தமாக அது சிஷ்யனால் பண்ற சிஷ்யன் பண்றதான உபகாரமாக வந்து ஆச்சாரியனுக்கு ஒரு புருஷார்த்தமாக வந்து சேர்றது. அதுபோல அந்த கைங்கரியத்தை பெறுகிறவன் உபகாரத்தை பெறுகிற சேஷி இருக்கானே அவன் சேத்தனாக இருந்தால் அதுவே அவனுக்கு ஒரு புருஷார்த்தமாக ஆயிடுது. இப்படி சேஷித்துவத்தாலே வந்து ஈஸ்வருடைய அதிசய யோகம் சுவாமித்துவமாக விசேஷத்தாலே அவனுக்கு புருஷார்த்தமாய் பலிக்கிறது. யாரு? பரமாத்மாவுக்கு சேஷிக்கு. சேத்தனுடைய லட்சணத்தில் ஈஸ்வரன் பிராப்தனுமாய் சக்தனுமாய் தல்தீன பிரவிருத்தியுடைய சேத்தனர் அப்பிராப்தருமாய் அசக்தருமாய் இருக்கைக்கு நிபந்தனம் ஈஸ்வரனுடைய நிருபாதிக சேஷத்துவம், நிருபாதிக நியந்திரத்துவம், இவர்களுடைய நிருபாதிக சேஷத்துவம், நிருபாதிக நியாமியத்துவம். இப்போ பரமாத்மா எப்படிப்பட்டவனா ஜீவனை ரட்சிப்பதற்கு பரமாத்மா பிராப்தனா இருக்கான், சக்தனா இருக்கான். ஏன் பரமாத்மான்னு சொன்னா அவன் ஜீவாத்மாவை ரட்சிப்பதற்கு பிராப்தன், பிராப்தனா உரிமை உடையவன், பிராப்தி உடையவன், உரிமை உடையவன். பரமாத்மான்னு சொன்னா ஜீவனை காப்பாற்ற வேண்டிய கடமை அவனுக்கு. ராஜான்னு சொன்னா பிரஜைகளை காப்பாற்ற வேண்டிய கடமை அவனுக்கு. ஈஸ்வரன் சொன்ன ஜீவன்களையும் சேத்தனாச்சேதன் ரட்சிக்க வேண்டிய பொறுப்பு அவனுக்கு இருக்கு. அதனால சேத்தனருடைய ரட்சணத்திலே பரமாத்மா பிராப்தனா இருக்கான். சில பேருக்கு பிராப்தி உண்டு. அந்த ராஜா அகண்டமான பூமண்டலம் இருக்கு, அந்த பூமண்டலத்துக்கு அத்தனை பேரையும் அவன் காப்பதற்கு கடமைப்பட்டிருக்கான். ஆனா சக்தி இல்லாமல் இருக்கான். ஏன் ராஜாவா இருக்க அத்தனை பேர் எல்லாருமே தன் ராஜ்யத்தை திறம்பட ரட்சிக்கிறான்னு சொல்ல முடியாது. அதனால பிராப்தி உரிமை இருக்கு, ஆனாலும் ரட்சிக்கிறது சக்தி இல்லாத கொடுத்துன்னா அது பிரயோஜனம் இல்லை. பரமாத்மாவுக்கு உரிமையும் இருக்கு, சக்தியும் இருக்கு. ஜீவன் எப்படிப்பட்டவன்னா பரமாத்மாவை விட்டால் இவனை தான் ரட்சிப்பதற்கு இவனுக்கு உரிமையும் கிடையாது, சக்தியும் கிடையாது. ஜீவன் சக்தனும் அல்ல, ஜீவாத்மாத்மா சக்தி உள்ளவனா இருக்கான். ஜீவன் தன்னை தான் காப்பாற்றிக் கொள்வதற்கு உரிமையை அற்றவனா இருக்கான், சக்தியும் இல்லாமல் இருக்கான். இதுக்கு என்ன காரணம்னா பரமாத்மா நிருபாதிக சேஷியா இருக்கான், இவன் நிருபாதிக சேஷனா இருக்கான். அவன் நிருபாதிக நியந்தாவா இருக்கான், இவன் நிருபாதிக நியாமியனா இருக்கான். நிருபாதிக சேஷியா இருப்பதனாலே சேஷியா இருக்கான், எஜமான் சொத்தை காப்பாற்ற கடமைப்பட்டிருக்கான் இல்லையா? உடையவன் உடமையை காப்பதற்கு கடமைப்பட்டிருக்கான். அந்த மாதிரி தான் சேஷியா இருப்பதால சேஷபூதம் நம்ம காப்பாற்ற கடமைப்பட்டிருக்கான். நிருபாதிக நியந்தாவா இருப்பதாலே சக்தனா இருக்கான். நாம் எப்படிப்பட்டவன்? நிருபாதிக சேஷபூதனா இருப்பதனாலே சேஷபூதனா இருக்கிறவன் தன்னை தான் காப்பாற்றுறது பிரயத்தனம் பண்ணக்கூடாது.
அதே போல அதனால் அசக்தனாக இருக்கான், அது அது உரிமை இல்லாதவனா இருக்கான். இவனுக்கு நியாமகத்துவம் இல்லாதனால நியாமினாவே இருப்பதனால இவன் தன்னை தான் காப்பாற்றிக் கொள்வதற்கு அசக்தனாயும் இருக்கான் என்றால் ரெண்டு விஷயத்தில் சாதிக்கிறார். அந்த சேத்தனருடைய சேத்தனருடைய ஜீவாத்மாக்கள் பல பேர் ஜீவாத்மாக்களுடைய ரட்சணத்தில் ஈஸ்வரன் பிராப்தனுமாய், பிராப்தி என்பது லிபர்ட்டின்னு சொல்ற முடியாத உரிமை, அந்த உரிமையுடையனா இருக்கான் பரமாத்மா, பிராப்தி உடையனா இருக்கான். அப்புறம் சக்தனுமாய் இருக்கான். அப்படிப்பட்டவன் அவன். ஜீவன்கள் எப்படின்னா ததீன பிரவிற்த்தியை ஒழிய ஜீவன் சில பேர் தன்னை காப்பாற்றிக்கிறான், சில ஜீவன் சில பேர் காப்பாற்றலாம். பரமாத்மாவுடைய பிரவிற்த்தினால், பரமாத்மாவுடைய சக்தியினாலேயோ அவன் கொடுத்த ஒரு அனுகிரகத்தினாலேயோ அவன் மாதிரி பண்றானே தவிர பரமாத்மாவுடைய அனுகிரகம் இல்லாமல் இவன் எந்த காரியம் செய்ய முடியாது. ஆனால் ததீன பிரவிற்த்தியை ஒழிய சேதனர் அப்பிராப்தருமாய். ஏன் ஆனால் ததீன பிரவிற்த்தின்னா இவன் ஒருத்தனை காப்பாற்றுன்னு சொன்னா பரமாத்மா அந்த மாதிரி இவனை நியமனம் பண்ணி வச்சிருக்கிறதுனாலே அந்த ரட்சணத்துல பிரவிற்த்தி பரமாத்மா அதீனமா வரும். தன்னை தான் காப்பாற்றிறது சொதகா இவனுக்கு உரிமையானது கிடையாது. ஆனால் ததீன பிரவிற்த்தியுடைய சேத்தனர் அப்பிராப்தருமாய் அசக்தருமாய் இருக்கைக்கு நிபந்தனம். இப்ப ரெண்டு, பரமாத்மா பிராப்தமா இருக்கான், சக்தனுமா இருக்கான். ஜீவன் அப்பிராப்தமா இருக்கான், அசக்தனுமா இருக்கான். இது ரெண்டுத்துக்கு என்ன காரணம்னா ஈஸ்வரனுடைய நிருபாதிக சேஷித்துவமும், இது நிருபாதிக சேஷித்துவம் சொன்னா பிராப்திக்கு உதா ஹேத்து. ஜீவாத்மாக்களே பரமாத்மா காப்பதற்கு கடமைப்பட்டிருக்கான். ஏன்? நிருபாதிக சேஷியா இருப்பதால். பரமாத்மா ஜீவாத்மாக்களை காப்பதற்கு சக்தி உள்ளவனா இருக்கான். ஏன்னா நிருபாதிக நியந்தாவா அற்றவனா இருக்கான். ஏன்னா நிருபாதிக சேஷபூத்தனா இருப்பதால். தன்னை தான் காப்பாற்றக்கூடிய சக்தி அற்றவனா இருக்கான். காரணம் என்னன்னு கேட்டால் நிருபாதிக நியாமினா இருப்பதனால. இவர்களுடைய நிருபாதிக சேஷத்துவம் நிருபாதிக நியாமியத்துவம். உடையவன் உடமையை ரட்சிக்கையும், உடையவன் உடமையை ரட்சிக்கையும், உடையவன் சேஷி, உடையவன் உடைமை என்பது சேஷம். அல்ல சேஷியா சேஷி சேஷியா காமிச்சு சொன்னதுனால பிராப்தியை காமிச்சார். நிர்பாதிக நியந்தான்னு சொன்னதுனால சமர்த்தன் அசமர்த்தனை ரட்சிக்கையும், சமர்த்தன் அசமர்த்தனை ரட்சிக்கையும் பிராப்தம் இதே. இது லோக நியாயத்தினாலே ஏற்பட்டது. அதனால பரமாத்மா சமர்த்தன், நம்ம ஜீவாத்மாக்கள் அசமர்த்தர்கள். அசமர்த்தான ஜீவாத்மாக்களை பரமாத்மா காப்பாற்றுறதுக்கு சக்தி உண்டு. அவன் சேஷியா இருப்பதனால உடையவன் உடமையை காப்பாற்றுறதுக்கு லோகத்துல பிராப்தி உண்டு. அந்த விதத்தில் அவன் இல்லை. ஆனா அப்படி பரமாத்மா சேஷி தானே, ஜீவன் சேஷம் தானே. இப்போ ஒரு நிலம் இருக்கு, ஒரு நிலத்தை ஒருத்தன் ஆக்கிரமிச்சுட்டான். ஆக்கிரமிச்சின உடனே என்ன ஆகுது? உடனே அது அழறது இல்லை. இத்தனை நாள் இந்த எஜமானுக்கு இருந்தனே, இந்த எஜமானை விட்டு இன்னொருத்தன் என்ன எடுத்துட்டானே நிலம் அழறதோ. உடனே இவன் என்ன பண்றான், என் நிலத்தை அவன் ஆக்கிரமிச்சான்னு கோர்ட்டில் போட்டு அந்த நிலத்தை இவன் மீட்டுன்னு வரான் இல்லையா? இப்போ இந்த நிலம் தன்னை தான் என்னை நீ மீட்டு போன்னு இவன் அபேட்சிக்கலையே. அப்போ சேஷியா இருக்கும் தன் சேஷமான நிலத்தை அதை அபேட்சிக்காதையே தான் நான் ரசிக்கிறான். ஏன் கையில் ஒரு நல்ல மோதிரம் வச்சிருந்தோம், கை கழுத்து சங்கிலி போடணும், கையில் மோதிரம் போடணும், கீழே விழுந்துருச்சு. இவனை தான் தேடி கண்டுபிடிக்கிறான். அது வந்து என் எஜமான் கீழே என்ன போட்டானே, என்னை கொண்டு அவங்ககிட்ட சேர்த்துருங்கோ அப்படின்னு அதை அழறதோ. இந்த உதாரணம் சொன்னது அனுசமாக கொடுத்து பண்ணுவாங்க.
ஏன்னா சேஷியா இருக்கிறவன் சேஷபூதமான வஸ்து காப்பாற்றணும். அச்சேத்தமான சேஷபூதமான வஸ்து சரணாகதி பண்ணாமல் இருந்துச்சு, தன்னை காப்பாற்றணும் பிரார்த்திக்காமல் இருந்துச்சு, எப்படி சேஷியா இருக்குன்னு காப்பாற்றுறானோ அது ஜீவன் சேஷபூதமான வஸ்து தானே. அதில் ஜீவனுக்கு சம்சாரத்தில் பிரா வந்து கஷ்டங்கள் இருந்ததுன்னா அந்த கஷ்டத்தை போக்கி அப்புறம் மோட்சம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு பரமாத்மாவுக்கு சொத்தாகவே இருக்குது. இவன் கேட்டு தானே தரணும். நானும் பிரார்த்திக்க வேண்டாமே அதுதான் சாதிக்கிறார். அச்சேதன விஷயத்தில் வேற, ஏன்னா அச்சேதனத்துக்கு கேட்கறதுக்கு யோகியத்தையே கிடையாது. அதனால இப்போ ஜீவன் விஷயத்துல அபேட்சிக்காமல் இருந்துச்சே ஒருத்தனை காப்பாற்றி காப்பாற்றி ஒருத்தனை காப்பாற்றாமல் விட்டா பரமாத்மாவுக்கு வைஷமிய நைர்குண்ய தோஷங்கள்லாம் வருமானம். அப்படின்னால சேஷியான எம்பெருமான் சேஷபூதனான ஜீவன் சேஷபூதன சேத்தனை ரட்சிக்கும் இடத்தில் ஒரு வியாஜத்தாலே ஒரு உபாயத்திலே மூட்டி ரட்சிக்க ஈஸ்வரனுக்கு சங்கல்ப நியதம். அதனால ஒரு உபாயத்திலே சரணாகதியிலையோ பக்தி யோகத்திலையோ அவனை மூட்டி அதை பண்ண முடியா பண்ணி தான் பரமாத்மா ரட்சிக்கிறான். இது சங்கல்ப நியதம். அப்படிதான் பரமாத்மா சட்டமே பண்ணியிருக்கான். இது ஏன்னு கேள்விப்படுவோம். அதனால ஒரு ஜீவனை பரமாத்மா ரட்சிக்கிறதா இருந்தால் அவன் நமக்கு சொத்தாச்சேன்ற காரணத்தால் ரட்சிக்க ஆரம்பிச்சா அவன் உலகத்திற்கு எல்லா ஜீவாத்மாக்களும் அவனுக்கு வந்து சொத்தா இருக்கிறதுனால எல்லாருமே அவன் காப்பாற்ற கடமைப்பட்டிருக்கானே. ஏன் சில பேரை சம்சாரத்தை வச்சு கஷ்டப்படுத்துறான், ஏன் சில பேர் மாத்திரம் மோட்சம் கொடுக்குறான்னு வைஷமியம் வந்து சேரும், பட்சபாதம் வந்து சேரும். மோட்சம் கொடுக்காத பட்சத்தில் ப பரமாத்மா தய இல்லைன்னா நைர்கிரண்யமான தோஷம் வந்து சேரும். அதுக்காக என்ன வச்சுட்டான், எல்லாருடைய கஷ்டத்தையும் போக்குறது நான் தயாராக காத்து சித்தமாக காத்துட்டு இருக்கேன். அதில் எவன் என்னை சரணாகதி பண்ணி பிரார்த்திக்கிறானோ அவனை நான் உடனே சம்சார மண்டலத்திலேருந்து நான் அடுத்து மோட்சத்துக்கு போய் அவனுக்கு சுகத்தை கொடுக்குறேன் என்றதா வல்லதொரு உபாயத்திலே மூட்டி ரட்சிக்க என்பது பரமாத்மா தன்னுடைய சங்கல்பத்தினாலே நியமனம் பண்ணியிருக்கான். அதனால இந்த வைஷமிய நைர்குண்யத்துக்கு இல்லாத வரைக்கும் கிடையாது அப்படின்னு அந்த அவ்யவஸ்தா பரிகாரத்துக்காக தான் இந்த மாதிரி சொல்லுது. ரட்சிக்கும் போது கர்மவசியம், ஏன்னா நம்மளாம் கர்மவசியாடாக இருக்கிறதுனால எல்லாருக்கும் சட்டு மோட்சம் கொடுக்கணும்னாக்கா அப்போ எல்லீரும் பெற்றால் உலகில் என்று அப்போ லோகத்தை ஒத்துமே இருக்க மாட்டான். அப்படி கொடுக்கறது இல்லை. ஆனால் சில பேர் தான் கொடுக்குறாங்க. அப்போ வைஷமிய நைர்குண்யம் வரும். அப்படி கர்ம விஷய ஒரு உபாயத்திலே மூட்டி ரட்சிக்கை ஈஸ்வரனுக்கு சங்கல்ப நியதம். இப்போ இந்த அதிகாரத்துடைய அர்த்தத்தை ஒரு பாட்டினாலையும் மேல ஸ்லோகத்தினாலையும் சாதிக்கிறார். நிலை தந்த தாரகனாய் நியமிக்கும் இறைவனுமாய் இலதொன்று என அவையெல்லாம் தனதனும் எந்தையுமாய் துளை ஒன்றிலே நமந்த துழாய் முடியார் உடம்பாய் விலையின்றி நாமறியோம் என்று வேதியர் மெய்ப்பொருளே. தான் வேதியர் மெய்ப்பொருள். வேதமறிந்த மகான்கள் இருக்காளே அவர்களுடைய மெய்ப்பொருள் உண்மையான சித்தாந்தம் என்னன்னு கேட்டால் வேத வேதாந்த வேத வேதாந்தமுடைய தாத்பரியங்கள் நன்றாக அறிந்த பூர்வாச்சாரியருடைய மெய்ப்பொருள் சத்தியமான அர்த்தம் இது. என்னன்னா இந்த ஜெகத்து முழுக்க பரமாத்மாவுக்கு சரீரமாக இருக்கு, பரமாத்மா ஆத்மாவாக இருக்கான். பரமாத்மா எப்படிப்பட்டவன்னு கேட்டால் நிலை தந்த தாரகனாய், நிலை நாம் விழாமல் ஸ்திரமாக இருப்பதற்கு பரமாத்மா தாரகனாக இருக்கான். நிலை தந்த இந்த சேதனாச்சேதன ரூபமான ஜெகத்தானது நிலை பெற்று இருக்க முடியாது, ஒன்றும் அழிஞ்சு போகாத விழாமல் இருக்க முடியாத காப்பாற்றுறான் எம்பெருமான். அதனால நிலை தந்த தாரகனாய், நிலை சத்து ஸ்திதி, ஸ்திதிக்கு காரணமாக இருக்க முடியாத சத்தா அந்த ஸ்திதி சத்தை எல்லாத்துக்கும் உபலட்சணம். அதாவது ஒரு வஸ்து உண்டு பண்ணி அந்த வஸ்துவோட ஸ்வரூபம், அதோட உத்தரகால அனுவர்த்தி, இதுக்கெல்லாம் காரணமாக இருக்குங்கிறது பரமாத்மா. அதனால் பரமாத்மா ஆதாரமாக இருக்கான். இதெல்லாம் ஆதேயமாக இருக்குது. அதனால் ஆதாரமாக இருக்கிறது ஆத்மா, ஆதேயமாக இருக்கிறது ஆதேயத்துவ பிரபுதனி ஆதிகர்த்த முதல்ல ஸ்லோகம் மாதிரி அந்த அர்த்தத்தை சாய்கிறார். நிலை தந்த தாரகனாய் சத்தா ஸ்திதிகளுக்கு பிரயோஜகனாக அது காரணமாக இருக்கிற போது பரமாத்மாவை ஆதாரம்னு சொல்கிறோம். நிலை தந்த தாரகனாய் நியமிக்கும் இறைவனுமாய் சேதனா சேதன சேதனங்களை நியமிக்கிறாங்க. ஏன் இந்த காரியத்தை செய்யணும் அப்படின்றதாக வந்து அந்த சாஸ்தா ஜனாநாகம் சர்வாத்மான்றதாக எல்லாருக்கும் நிருபாதிக நியமனம் பண்ணுறதுனால அவன் நியந்தாவாகிறான். இது விதேயமாக நியாமியமாகவோ அது சரீரம். எவன் நியமனம் பண்ணுறானோ அவன் ஆத்மா. அதை நியமிக்கும், நியமிக்கும்னா அது வந்து சங்கல்பத்தினாலே எல்லாத்தையும் ஆட்டி வைக்கிறவன். அப்படி நியமிக்கும் இறைவனுமாய் வந்து நியமிக்கும் இறைவன், இறைவனால ஈஸ்வரன் அர்த்தம். இலது ஒன்று எனாவகை எல்லாம் தனதனும் எந்தையுமாய். ஒன்றும் இலது, தனக்கு சரீரமாக இல்லாத வஸ்து எதுவுமே கிடையாது. இலது ஒன்றுன்னா நேகநாஸ்தி கிஞ்சன இருக்கும். இந்த லோகத்தில் எந்த பதார்த்தமும் கிடையாது. எல்லா பதார்த்தையும் கண்ணால் பார்த்துட்டு இருக்கோம்னா இந்த பார்த்துட்டு இருக்கிற பதார்த்தமே பரமாத்மாவுக்கு சரீரமாக இருக்கிறது தவிர பரமாத்மாவுக்கு சரீரமாக இல்லாத எந்த பொருளும் கிடையாது. அதனால் நேக நானாஸ்தி கிஞ்சனான்றதுக்கு அவள் என்ன சொல்றேன்னா லோகத்தில் எந்த பதார்த்தமே கிடையாதுன்னு சொல்லிட்டா அத்வைதி. அதனால் பிரம்மம் ஒன்று தான் சத்தியம் என்று அவள் சித்தாந்தம். நமக்கு நேக நானாஸ்தி கிஞ்சனான்றதுக்கு மிக நானா நாஸ்தி அப்பிரமாத்மகமான நானா பதார்த்தங்கள் கிடையாது. அதாவது பிரம்மத்துக்கு சரீரமாக அல்லாத வஸ்துக்கள் எதுவுமே கிடையாது. ஆனால் ஸ்ருதிக்கு இப்படி அர்த்தம் கிடைக்குமான்னா பிரத்யக்ஷம் தெரிய வஸ்து இல்லைன்னு சொல்லுமா எங்கேயாவது ஜெகத்து? பிரம்ம வேதமாக இருந்தால் கூட பிரத்யக்ஷ சித்தமாக கண்ணுக்கு தெரியாத வஸ்துவை இல்லைன்னு சொல்றதுக்கு வேதம் கூட சமர்த்தமாக ஆகாது. ஆனால் இல்லைன்னு சொல்றது என்ன காரணம்? இப்படிப்பட்டதாக இல்லைன்றதாக ஒரு விசேஷத்தை சேர்த்து சொல்லணும். எப்படிப்பட்டதாக இல்லைன்னா பிரம்மத்துக்கு சரீரமாக அல்லாத வஸ்து கிடையாது அப்படின்னு. அப்போ எல்லா வஸ்துக்களும் இருக்கு, இருக்கிற வஸ்துக்கள் அத்தனையும் பிரம்மத்துக்கு சரீரமாக இருக்குன்னு அர்த்தம். அதான் இலது ஒன்று என வகை, பரமாத்மாவுக்கு சேஷம் அல்லாத வஸ்து, சரீரம் அல்லாத வஸ்து வேற எதுவுமே இல்லை என்று எல்லாம் தனது, எல்லாம் பரமாத்மாவுடையது, எல்லாம் பரமாத்மாவுக்கு விதேயமா இருக்குது, பரமாத்மா சரீரமா இருக்கு என்று வந்து சொல்ல முடியாது. இருக்கா. இலது ஒன்று எனாவகை எல்லாம் தனது எனும் எந்தையுமாய், எல்லாம் தனது தான் தனது சேஷபூதம் அப்படின்னு இருக்கா. இப்படி எப்படி அந்த எப்படி எம்பெருமான் அவன் எந்தையுமாய், ஆனால் தனது எனும் எந்தையும் தான் சேஷியா இருக்கிறான். அப்படி துளை ஒன்று இலை இலை என நின்ற துழாய் முடியான். அந்த துழாய் முடியான்னு பரமாத்மா. அவன் துளை ஒன்று இலை இலை என நின்ற, துளைன்னா அவனுக்கு சமானமான வஸ்து. அதனால் அந்த ஒத்தாரே மிக்காரே இலையாய மாய மாயான்னு சொன்னாலும் பரமாத்மா ஒப்பிலி ஒப்பிலி எப்பனும் இல்லையோ, அவனுக்கு தன் ஒப்பார் இல்லப்பன்றதாக அவனுக்கு சமானமான பேர் யாருமே கிடையாது.
தொலை ஒன்று இலை என நின்ற சமானமான வஸ்து வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்ல முடியாது நிற்கிறான். அப்படிப்பட்ட அந்த யாருன்னா துழாய் முடியும் நின்றான் பிரசித்தி. பரமாத்மாவுக்கு சமானமான வஸ்து நத்தமஸ்த அபியதிகஸ்து திருஷ்டத்தே ஸ்திதியிலையும் ஸ்பஷ்டமாக சொல்லிக்கணும். அப்படி சதச சதசமான வஸ்து இல்லாத எம்பெருமான் இருக்கானே அவனுக்கு உடம்பாய், அவன் ஆத்மாவாய் அவனுக்கு இது உடம்பாய் இருக்கு ஜெகத்தை முழுக்க. அப்படிப்பட்ட நாம் விலையின்றி நான் அடியோம், நாம் உடம்பாய் நாம் விலையின்றி அடியோம். அவனுக்கு சம்பளம் அவன்கிட்ட கூலி வாங்கிக்காமல் இயற்கையிலேயே அவனுக்கு நாம் தாசபூதா தாசபூதா சுதசர்வே ஆத்மான பரமாத்மான்னு சொன்னா போல அவனுக்கு நாம் இயற்கையிலேயே அடியவர்களாக இருந்துருக்கோம். விலையின்றி நாம் அடியோம் என்று வேதியர் மெய்ப்பொருளே. இதுதான் வேத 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 வேதாந்தங்களாம் தெரிந்த மகான்கள் இருக்காரு, அவ காட்டி கொடுக்குறதான சித்தாந்தார்த்தம், பரம பிராமணிகமான அர்த்தம். அதாவது சேதனாச்சேதனமான எல்லாம் பரமாத்மா சேஷபூதமாக இருக்குது. அதில் நாம் பரமாத்மாவுக்கு தாசபூதர்களாக இருக்கோம். தாசபூதம்னு சொன்னோன்னே ஒரு எஜமானுக்கு ஒரு வேலைக்காரன் இருக்கான், அதை பணம் வாங்கிட்டு சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கான். அந்த மாதிரி இல்லாமல் இயற்கையிலேயே நாம் சேஷபூதர்களாக இருந்துருக்கோம் என்றுதான் சொல்கிறோம். நிலை தந்த தாரகனாய் நியமிக்கும் இறைவனுமாய் இலகொன்ற நாவகை எல்லாம் தனதனும் எந்தையுமாய் துளையொன்றிலேன நின்ற துழாய்முடியான் உடம்பாய் விலையின்றி நாமடியோம் என்று வேதியர் மெய்ப்பொருளே. எத்யேதம் விதி சார்வபௌமவேதம் வித்யாத வித்யாதம பிரத்யோசம் பிரதிதந்திரமந்திமேயே கஷ்டித் விபஷ்டித்தவः தத்ரேகத்ர ஜடித்யுபைதி விரயம் தத்தன்மதஸ்தாபனா ஹேவாக பிரசவான ஹைதுக கதாகல்லோல கோலாகலஹ. இப்போ இந்த சரீராத்மபாவ சம்பந்த சம்பந்தத்தினால பேதா இந்த சம்பந்தத்தை கொண்டு பேதாபேத ஸ்துதிகள் கடக பேதாபேத ஸ்துதி கடகஸ்துதி இதுகளுடைய எல்லா அர்த்தத்தையும் நாம் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் கீழே சொன்னார் இல்லையா? இப்படிப்பட்டதான இந்த சம்பிரதாயார்த்தத்தை நன்னா தெரிஞ்சுட்டோம்னாக்க, ஏ அதாவது சரீராத்மபாவத்தை கொண்டு பேதஸ்துதி அபேதஸ்துதி கடகஸ்துதி இந்த மூன்று ஸ்துதியுடைய அர்த்தத்தை நாம் நன்னா புரிஞ்சுக்கலாம் என்றால் கம்பீரானாம் அகிருத்த கிராம் இது விஸ்வம் பஸ் கம்பீரானாம் அகிருத்த கிதா கிராம் தாகத்தே சித்தவர்த்தின்னு ஆரம்பத்தில் சாதித்தேன். அதனால் இந்த பிரதான பிரதந்திராதிகாரத்தினுடைய ஆரம்பத்தில் சாதித்த ரீதியிலே சேதனா சேதனெல்லாம் பரமாத்மாவுக்கு சரீரம் என்று புரிஞ்சுட்டோம்னாக்க சரீரத்துக்கும் ஆத்மாவுக்கும் ஒரு விதத்தில் அபேதமாக இருக்கிறது, அபேதம் உண்டானதுனாலே அபேதஸ்திதி எல்லாம் சரியாக போயிடும். வஸ்து ஆத்மா வேற சரீரம் வேறேன்னு ரெண்டு வஸ்துக்கள் இருக்கிறதுனால பேதஸ்திதியும் சரியாக போயிடுது. இதை காட்டி கொடுக்குறது கடகஸ்திதி. அதனால் கம்பீரானாம் அகிருத்த கிராம் தாகத்தே சித்தவர்த்தியம் என்றதாக கீழே சாதித்த. இப்போ இது பாஷ்யக்கார் காட்டி கொடுத்து ஏற்கனவே இருக்கு, ஏற்கனவே இருந்தான சித்தாந்தத்தை பாஷ்யக்கார் ரொம்ப விஸ்தாரமாக காட்டி கொடுத்தார். இந்த அர்த்தத்தை மனசுல புரிஞ்சுட்டோம்னாக்க அந்த கேவல பேதவாதிகள் கேவல அபேதவாதிகள் இருக்கோ இல்லையோ இவருடைய கூச்செல்லாம் நம்மக்கிட்ட ஒன்றுமே பண்ணாது. நம் நம்ம சித்தாந்தம் நம்ம சித்தாந்தத்தை உள்ளபடி புரிஞ்சணும் ஒருத்தன் இருந்தால் அப்புறம் அவங்ககிட்ட இவருடைய சண்டையெல்லாம் ஒரே க்ஷணத்தை லயத்தை அடைஞ்சு விடும் என்றதாக சாதிக்கிறார்.
இந்த அப்படிப்பட்ட ஹேத்துவாதிகளுடைய அவளை சுலபமாக ஜெயிச்சிடலாம். இந்த சித்தாந்தத்தை மனசில் வச்சிருந்தா சார். எத்யேதம் எதி சார்வபௌம கதிதம் விஜ்ஞாது அவித்யாதம பிரத்யோஷம் பிரதிதந்திரம் அந்திமயுகே கஷ்டித் விபஷ்சித்தமஹ. அந்திமயுகே இந்த கலிகாலமாக இருந்தால் கூட இந்த கலிகாலில் கஷ்டித்து விபஸ்சித்தம ஒத்தனாக இருந்தால் கூட போதும். ஆனால் கசடர கற்றவனாக இருக்கணும், நல்ல உயர்ந்த ஞானம் உள்ளவனாக இருக்கணும். விபஸ்சித்து விபஸ்சித்தரஹ விபஸ்சித்தமஹ, அது ரொம்ப உசந்த பண்டிதனாக இருக்கும். ஒத்தன் இருந்தாலும் அவன் எதி எதிசார்வபௌம கதிதம் ஏத்தம் எதி வித்யாது. இந்த பாஷ்யக்காரர்கள் செய்தான இந்த சரீராத்மாவ சம்பந்தத்தை ஒத்த நல்ல புத்திசாலியா, அதாவது நமக்கு மெஜாரிட்டி கும்பல் வேண்டாம், ம மனுஷா மற்றா இருந்தால் கூட மகா புத்திமான்களாக இருந்தால் போகிறோம், அவளால் சம்பிரதாயத்தை ஸ்தாபனம் பண்ணலாம். நிறைய கும்பல் சேரணும் கும்பல் சேரணும் புத்தி இல்லாதவாள் நிறைய சேர்த்துருந்தா அதனால சம்பிரதாயம் வளர்ந்துடாது. மனுஷா குறைச்சலாக இருந்தாலும் புத்திமான்களாக இருந்தால் அவள் மூலமாக சம்பிரதாயத்தை வளர்த்துடலாம். அதுக்காக ஒருத்தனு பதம் போடுறோம். விபஸ்தித்தமான விசேஷம். அதனால் விபஸ்தித்தமனாய், அதாவது ரொம்ப ரொம்ப பண்டிதனாக மிகுந்த புத்தி புத்திமானா இருக்கின்றன ஒத்தன் இந்த பாஷ்யக்காரர் அருளி செய்தான் இந்த சித்தாந்தார்த்தத்தை ஒருத்தன் புரிஞ்சுட்டானேயானால் இது எப்படிப்பட்ட தெரியுமா? அந்த சரீராத்மாவ சம்பந்தம் இருக்கு அவித்யாதம பிரத்யோஷம். அதாவது விடியற்காலின்னு சொல்கிறோமோ இல்லையா, அருணோதயம் உண்டாச்சுன்னா ராத்திரி தொலைகிறது இல்லையா, ராத்திரி தொலைகிறதுன்னு காரணம் விடியற்காலை. அதனால் இருட்டு போகிறதுக்காக அருணோதயம் ஆயிடுச்சுன்னா இருட்டு விலகிறதுன்னு சொல்லுங்க. அதாவது இந்த சரீராத்மாவ சம்பந்த ஞானம் ஏற்பட்டுருக்குன்னா அஜ்ஞானமாக இருட்டு போயிடும். பரமாத்மாவும் ஜீவாத்மாவுக்கும் அத்தியந்தம் அபின்னனா அப்படின்னு தான் சொல்கிறோமோ இல்லையா, அந்த அப்படிப்பட்டதான அந்த அஜ்ஞானமாகிற இருட்டுக்கு இது விடிய காலையாக இருக்கக்கூடியது இந்த சரீராத்மாவ சம்பந்த ஞானம். இந்த சரீராத்மா சம்பந்த ஞானம் இருந்ததுன்னா சகல வேதார்த்தங்களை நாம் புரிஞ்சுடலாம். இது யார் காட்டி கொடுத்தோம்னா அது வந்து எதிசார்வபௌம கதிதம். எங்கே சொல்லிருக்காருன்னா நது திருஷ்டாந்த பாவத் நவிலட்சணத்துவாதிகரணத்தில் வந்து அவஸ்துக்கு இது சூத்திரத்தில் பாஷ்யக்கார் சாத்திருக்கார், வியாசரே சாத்திருக்கார் சூத்திரத்தை. எங்கே அப்படின்னு கேட்டால் வாக்கியாந்தியாதிகரணத்தில் அவஸ்திதேதி காசிகிருஷ்ண காசிகிருஷ்ண சித்தாந்தமாக தன் சித்தாந்தம் வெளியிட்டிருக்கார் வியாசர். அது நது திருஷ்டாந்த பாவாத்தின் சூத்திரத்தையும் சாத்திருக்கார். அந்த இடத்துல பாஷ்யத்தில் சரீராத்மாவத்தை ஸ்பஷ்டமாக பாஷ்யக்கார் அளிச்சிருக்கார். ஆனால் சூத்திரத்தில் சூத்திரக்காரர் சூச்சிப்பிச்சிருக்கார். ஆனால் அந்த சூத்திரத்துக்கு மத்வாலும் சங்கராச்சாரம் வேற வியாக்கியானம் கொண்டு போட்டார். ஆனால் அந்த சரீராத்மாவத்தை பாஷ்யக்கார் ஸ்பஷ்டமாக வியாக்கியானத்தில் பாஷ்யத்தில் காமிச்சிருக்கார். அதனால் இது பாஷ்யக்கார் தான் விஸ்தாரமாக காமிச்சிருக்கார். சூத்திரக்காரர் திருவிழா சூத்திரக்காரருக்கு திருவிழா இல்லாத விஷயம் இல்லை. அப்படிப்பட்டதான் எத் ஏதம் எதி சார்வபௌம கதிதம் வியாக்கியானத்தில் பகவத் பாஷ்யக்காரராலே அவஸ்திதேதி காசிகிருஷ்ண ந திருஷ்டாந்த பாவாத்து இத்தியாதி சூத்திர பாஷ்யாதிகள் பிரமாண உபபத்திகளோடு சாதரம் அருளி செய்யப்பட்டதான அப்படிங்கிறார். அவித்யாதமன்றது அவித்யா சப்தம் அனாத்மன் ஆத்ம புத்தியான தேகாத்ம பிரமம் உள்ளவர்கள், அந்த தேகமே ஆத்மா சுதந்திரம் ஆத்மா, ஆத்மா அந்நிய தேவதைக்கு விசேஷம் அப்படின்ற அந்த அஜ்ஞானம் இருக்கு. இந்த அஜ்ஞானத்துல விடியற்காலியாக இருக்கக்கூடியது சரீராத்மாவை சம்பந்தம். பரமாத்மாவை நமக்கும் உள்ள சரீராத்மாவை சம்பந்தம் புரிஞ்சுருவாங்க. சரீரமே ஆத்மான்ற ஞானம் வராது, ஆத்மா சுதந்திரம் எண்ணம் வராது, தேவதாந்திர விசேஷபூதம் அஜ்ஞானம் வராது, எல்லாத்தையும் விரட்டடிக்கக்கூடியது. அதனால் அவித்யாதம பிரத்யூஷம் பிரதிதந்திரம் நம்ம சித்தாந்தம் அசாதாரணமாக இருக்கக்கூடிய அர்த்தம். ஏன்னா இது கலிகாலமாக இருந்தால் கூட இந்த அர்த்தத்தை ஒருத்தன் தெரிஞ்சுட்டானேயானால் தத்திர ஏகத்திர ஜடித்து உபயித்து விலயம். அந்த ஒருத்தனத்துல அந்த தத்தன்மத ஸ்தாபனா ஹேவாக பிரசவான ஹைத்துக கதா கல்லோல கோலாகலா தங்கள் தங்கள் மதத்தை ஸ்தாபிக்கணும்னு ஆசையினாலே அந்தந்த வாதிகள் வந்து பிரதிவாதிகள்லாம் கூச்சப்படுறோம் இல்லையா, அந்த கூச்சலெல்லாம் இந்த ஒருத்தன்கிட்டயே நாசத்தை அடைஞ்சது. இது இப்போ நம்ம சித்தாந்தம் பல பேர் வந்து அவனை அடக்கணுன்றது தெரிஞ்சுட்டானே ஆனால் அவன் ஒருத்தனே அத்தனை பேரையும் ஜெயிச்சிருவான். இந்த ஒருத்தனிடத்துலேயே அவள் போடுற கூச்செல்லாம் தத்தன்மத ஸ்தாபனா ஹேவாக பிரசவான ஹைதுத கதா கல்லோல கோலாகலா. அவள் பெரிய ஆர்ப்பாட்டத்தோடு வரானா, வரபோது தங்கள் தங்கள் மதத்தை ஸ்தாபிக்கணுங்கிற ஆர்வத்தோட வர ஹைத்துகால் ஹைத்துகால் ஹேத்துவாதம் பண்றவ. அப்படிப்பட்டவளுடைய கதா கல்லோல கோலாகலம் அவள் வாக்கியார்த்தம் பண்ணிட்டு வர இல்லையோ, பெரிய கோலாகலமாக இருக்கு. அந்த கோலாகலம் முழுக்க அப்புறம் ஏக்கத்திர லயம் உபயித்தி, லயம்னா விலயம்னா நாசம், நாசத்தாடி. எப்போ எத்தனை நாள் ஆகும்னா ஜடித்தி. ஒரே ராமனிடத்துல பதினாலாயிரம் ராட்சசால் அர்த்தாதிக்கு முகூர்த்தேன்னு ஒரு மு ஒன்றரை முகூர்த்த நாள் இந்த அந்த பதினாலாயிரம் ராட்சசால் மாண்டா போல நம்ம பாஷ்யகாருடைய சம்பிரதாயத்தில் இந்த பிரதான பிரதந்திராதிகாரத்தை தெரிஞ்சவன் ஒத்தனை இருந்தானே ஆனால் அவன் ஒத்தனிடத்துல எத்தனை பிரதிவாதிகள் வந்தாலும் அத்தனை பேரும் பங்கத்தை அடைவார்கள் என்றால் பரவாதிகளை ஜெயிப்பதற்கு இந்த பிரதான பிரதந்திராதிகாரம் ரொம்ப உபயோகப்படும் என்பதாக சாதிக்கிறார். யத்யேதம் யதி சார்வபௌம கடினம் வித்யா வித்யா தம பிரத்யூஷம் பிரதிதந்திரம் அந்திமயுகே கஷ்டித் விபஷ்சித்தமஹ தத்ரைகத்ர ஜடித்யுபேதி விலயம் தத்தன்மதஸ்தாபனா ஹேவாக பிரதமான ஹைதுககதா கல்லோல கோலாகலः இது ஸ்ரீ கவிதாசிம்மஸ்ய சர்வதந்திர சுதந்திரஸ்ய ஸ்ரீமத்வேங்கடநாதஸ்ய வேதாந்தாச்சாரியஸ்ய குருः ஸ்ரீமத்ரஹஸ்யத்ரயசாரே பிரதான பிரதந்திராதிகாரஸ்திருத்தீயः. முதல்ல அர்த்தவந்தியாதிகாரம். இப்போ என்னாச்சு, பரமாத்மாவுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தத்தை புரிஞ்சுடணும். அதுக்கப்புறம் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயங்கள் அஞ்சு. அதாவது மிக்க இறை நிலையும், மெய்யா முயல் நிலையும், தக்க நெறியும், தடையாகி தோத்திரம், ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குறிகள் போல் யாழினிசை வேதத்தை என்பதாக திருவாய்மொழியிலே பிரதானமாக இந்த அர்த்தம் தான் சொல்றது. பிராப்திஸ்த பிரம்மணோ ரூபம் பிராப்திஸ்த பிரத்யேகாத்மனா பிராப்திபாயம் பலஞ்சேவ சதா பிராப்தி ரோதிச்ச வதந்தி சகலா வேதாக இதிகாச புராணங்கள், வேதம் வேதாந்தங்கள் இதிகாசங்கள் புராணங்கள் எல்லாம் வந்து இந்த அஞ்சு அர்த்தத்தை தான் சொல்றதுன்னு சொல்றது. அர்த்த பஞ்சகம், ஐந்து அர்த்தங்கள். இந்த ஐந்து அர்த்தங்கள் என்னென்ன அப்படின்னு இந்த அதிகாரத்தில் சாதிக்கிறார். இது ரொம்ப முக்கியமான அர்த்தம். அதாவது மேலே கீழே வந்து அடித்தளத்தை சா சாப்பிட்டு அப்புறம் மேலே கட்டணம் கட்டுறாப்புல இந்த அஞ்சு அர்த்தங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விட ஃபவுண்டேஷன் மாதிரியா அஸ்திவாரம் மாதிரியாக அமைஞ்சது. சரீராத்மாவை சம்பந்தத்தை ஸ்தாபித்த பிறகு அதுக்கப்புறம் பரமாத்மா, பரமாத்மாவை அடைய ஜீவன், ஜீவன் பரமாத்மா அடையிறது என்ன வழி, இத்தனை நாளே ஏன் அந்த வழியை அவன் பின்பற்றலை, அது பிரதிபந்தகம் என்ன, அந்த வழியை அப்ப அனுஷ்டித்தால் வரக்கூடியதான பலன் என்ன அப்படிங்கிற அஞ்சு விஷயங்கள் அது இந்த அதிகாரத்தை சொல்றார். அது அர்த்த பஞ்சகாதிகாரம் பேர். அதை முதல்ல சுருக்கமாக அந்த அஞ்சு அர்த்தங்களை சாய்கிறார். ஆதோ பிராப்தியம் பரமமனகம் பிராப்திரூபஞ்சமாதோ இஷ்டோபாயம் துவயன நமசோஹோ யுக்திதார்த்தம் சதுர்த்தாம் தத்வியாகாத்தம் மம கிருதி கிரி வியஞ்சயந்தம் மனுந்தம் தத்பிராயஞ்ச துவயமபி விதன் சம்மத சர்வவேதி. இந்த மாதிரியாக அந்த மனு, மனுன்னா அஷ்டாட்சரம், இதையும் தத் பிராயஞ்ச துவயமபி விதன், இந்த அஷ்டாட்சரத்துக்கு சமானமாக இருக்கிற துவயம்னா துவயம் சர்ம ஸ்லோகம், இது ரெண்டுத்தையும் அது துவயத்தையும் சர்ம ஸ்லோகத்தையும் யார் இந்த மாதிரியா புரிஞ்சுக்கிறாளோ அவ சர்வவேதி சம்மதா, சர்வவேத சாரார்த்தங்களையும் வந்து அறிஞ்சவர்களாக மகான்கள் அவர்களை கொண்டாடுவார்கள். ஏன் வந்து சகல ஸ்ருதிகளுடைய அர்த்தத்தையும் அவ வந்து புரிஞ்சுட்டாப்புல ஆறுதுன்னு சாய்கிறார். சகல ஸ்ருதி ஸ்மிருதி இதிகாச புராண வித்தாக சம்மதா விசேஷ நிர்தேசாபாவது இங்கு சர்வசம்மதன ஆவான் என்னபடி. ஆனால் இந்த விஷயத்தை புரிஞ்சுட்டா இன்னாருக்கு வேண்டியவன் இல்லை, சர்வ பேருக்கும் வேண்டியவனா ஆயிடுவான். இந்த அஞ்சு அர்த்தங்களை புரிஞ்சவனுக்கு சம்மதா, சம்மதனா எல்லாருக்கும் அபிமதனாய் வேண்டியவனா அவனா. யாருக்கு? இன்னாருக்குன்னு பதம் போடுறதுனால எல்லாருக்கும். அவன் என்ன சர்வவேதி, சகல வேதார்த்தங்களையும் அறிஞ்சவனாக கருதப்படுகிறான் என்பதாக சாதிக்கிறார். அது என்ன? ஆதோ பிராப்தியம் பரமம் அனகம். முதல்ல பிராப்தியமா இருக்குமே பரமாத்மாவை தெரிஞ்சுக்கிறான். நாமெல்லாம் உபாயானுஷ்டானம் பண்ணி கடைசியில் யாரை போய் அடைய போகிறோம்? பரமாத்மா அடைய போகிறோம். அந்த பிராப்தினா இருக்குமே எம்பெருமான் இருக்கானே அவனை பற்றி பிராப்தி ஆதோ பிராப்தியம் பரமம், பரம பிராப்தினா அதாவது பரமம் பிராப்தியம்னு போட்டார். அது அதுக்குமே எம் லப்தாச்சே அப்படின்றாப்புல எந்த பரமாத்மா அடைந்த பிறகு அதுக்கப்புறம் வேற ஒன்றும் அடைய வேண்டியது இல்லையோ, அப்படி பரம அத்புத ப பரமோத்கிருஷ்டமாய் அதுக்கு மேலே ஒன்றும் அடைய வேண்டியது இல்லாதபடியா இருக்க முடியாத பரம பிராப்தி தானே பரமாத்மா தான். அந்த பரமாத்மா ஸ்வரூபத்தை எங்கே சொல்றது அப்படின்னா ஆதோ. இந்த ஆதோன்ற பதத்துக்கு ஆதோ ராம தபோவனாதி கமனம்னு சொல்கிறோம் இல்லையா, ஆதோன்னு அங்கே முதல்ல அந்த அர்த்தம் இல்லை இங்கே. ஆதோன்னு ஆ என்ற ஆ என்று முதலான எழுத்துக்களிலே அர்த்தம். ஆதோ பிராப்தியம் பரமனகம், அதை பிராப்தியனான பரமாத்மாவை சொல்லுகிறது எங்கன்னா ஆ முதலான எழுத்துல. அதாவது பிரணவத்தில் அகாரம், அகாரத்துக்கு நார அகாரம் அந்த அகாராசோ விஷ்ணுன்றதாக அது பரமாத்மாவை சொல்றது. அதனால் ஆ என்பது பரமாத்மான்னு அர்த்தம். அக்கா அந்த பிரணவத்தில் இருக்கிற முதல் எழுத்துல அந்த மந்திரத்தில் ஆ என்ற எழுத்து காதுக்கு தெரியல, ஓம்னு பிரணவம் தான் இருக்கு. அந்த பிரணவத்தை உடைச்சா அதுக்குள்ள முதல் எழுத்துன்னா அந்த அகாரத்துக்கு பரமாத்மான்னு அர்த்தம். அப்புறம் நாராயணான்னு சொல்றோமோ இல்லையா, அந்த நாராயணான்ல நரசப்தத்தினாலே பரமாத்மா சொல்லப்படுறான். ஜம்ஹூர் நாராயணோ நரஹ. அப்புறம் வந்து இந்த மாதிரியாக இந்த பரமாத்மா சொல்லப்படுறாங்க அகாரத்தினாலையும் நரசப்தத்தினாலையும் அப்புறம் அயன சப்தங்களாலையும் பரமாத்மா சொல்லப்படுகிறான். அதனால ஆதோ பிராப்தியம் அப்படின்றத சொல்கிறோம். அது அகார நர அயன நாராயண சப்த சமுதாயத்தில் என்றபடி ஆதுன்னு அகாரத்தை முதலாக உடைய சில இடங்கள் என்னென்னா அகாரத்தை முதலாக உடையதான் சில கும்பல் என்னென்னா அகாரம் என்ன, நரசப்தம் என்ன, நாராயண சப்தம் என்ன, இதெல்லாம் பரமாத்மா, அயன சப்தம் இதெல்லாம் பரமாத்மா சொல்லக்கூடாது. அதுல முதல்ல இருக்கக்கூடியது ஆ என்ற எழுத்தை முதலாக உடைய சமூகம் இது அக்கா அது அகார நர நாராயண அயனங்கள் அயன சப்தங்கள். இப்படிப்பட்ட இந்த நாலு இடங்கள்லையும் பரமாத்மா அதான் பரமாத்மா சொல்லப்படுறான். அது எந்த இடத்துல சொல்லப்படுறான்னு கூட கூட காட்டுவார். அதனால அஷ்டாட்சரத்துல பிரணவத்தில் இருக்க முடியாத ஆ என்ற எழுத்தினாலையும் நாராயணான்ற நர சப்தத்தினாலையும் அப்புறம் நாராயண சப்தத்தினாலையும் அதில் அயன சப்தத்தினாலையும் பரமாத்மா சொல்லப்படுறான். ஆதோ பிராப்தியம் பரம மனசம் பிராப்து ரூபஞ்ச மாது. பிராப்தாவான ஜீவன் இருக்கானே அவன் எங்கே சொல்லப்படுறான்னாக்க மாது. மாதுன்னா அந்த அகார உகார மகாரம் பிரணவத்துல மூணாவது எழுத்து இருக்கும் இல்லையம்மா, அந்த மா என்ற எழுத்துல அந்த ஜீவன் சொல்லப்படுறான். ம் அதே போல இது மக்கா மான்னு ரெண்டு இருக்கு, நமஹான்னு ஒரு மாதிரி பாருங்க சொல்லப்படுறான். அந்த நாராக அகாரத்வய நார அயன சப்தம். இந்த நாராகா அயனம் எஸ்யான்னு பகுவிரீ சமாசம் வைக்கிற போது அந்த அயன சப்தம் ஜீவனை குறிக்குது. அதுல அந்த இடத்துல மேல வரும் நாராயணம் அயனம்னு சொன்னவனுக்கு சஷ்டி தத்புருஷத்துல அயன சப்தம் பரமாத்மாவுக்கு விசேஷமா அமையிறது. நாராயணம் அயனம் அதாவது ஜீவாத்மாக்களுக்கு பரமாத்மா ஆதாரமாக இருக்கிறான் அர்த்தத்தில் வருது. அப்போ அயனம்ன்றது அட்ஜெக்டிவ் எதை குவாலிஃபை பண்றதுன்னா நான் பரமாத்மா. அதில் சஷ்டி தத்புருஷத்துல அயன சப்தம் வந்து பரமாத்மாவுக்கு விசேஷமான இருக்குது, அது பரமாத்மாவுக்கு சொல்றது. நாராக அயனம் எஸ்ய நார பதார்த்தம் சேதனா சேதனங்கள்லாம் பரமாத்மாவுக்கு வியாபியங்களாக இருக்கின்றன அப்படின்னு. அப்போ அயனம்ன்றது எதுக்கு விசேஷம்? நாரங்களுக்கு விசேஷம். அப்போ அது சேதனா சேதனங்களை குறிக்கும், அது ஜீவனையும் குறிக்கும். அதில் இந்த இடத்துல இந்த அயன சப்தமானது சஷ்டி தத்புருஷத்துல ஜீவனை குறிக்கும். அதில் ரெண்டு மகாரம், அயன சப்தம், அப்புறம் நார சப்தங்கள், இதெல்லாம் ஜீவாத்மாவை குறிக்கும். ஆதோ பிராப்தியம் பரமம். பரம்ன்றதுனால இது மேற்பட்டது கிடையாது. பரோ மா எஸ்மாத் அப்படி ஒரு அர்த்தம். இந்த பிராப்தியமான பரமாத்மா லக்ஷ்மி விசிஷ்டனா இருக்கான்னு கிடைக்கணும். பரமன்றது பரா மா எஸ்ய தத். பரா மா உத்கிருஷ்டியான மகாலட்சுமியானவள் எந்த பிரம்மத்துக்கு பத்னியாக இருக்கோ அது பரமம். அது லட்சுமி விசிஷ்டமான பிரம்மம் பிராப்தியம். அது ஊ ஊருக்கு லட்சுமி இருக்கும் இல்லையா, ஆக ஊ லட்சுமி விசிஷ்டமான பரமாத்மா ஸ்ரீமன் நாராயணன் சொல்றாரு.
பிராப்திரூபஞ்ச மாது, பிராப்தான ஜீவன், பரமாத்மா பிராப்தியம், ஜீவன் பிராப்தா, அந்த ஜீவனை அடைகிறவன். மாது இந்த மகா ரெண்டு மகாரம் என்ன, அயன சப்தம் என்ன, நார சப்தம் என்ன, இதுல ஜீவன் சொல்லப்படுறான். பிராப்து ரூபஞ்ச மாது இஷ்டோபாயந்து அயன நமசோ. நாராயணம் அயனம்னு சொல்லுவோம் இல்லையோ, நாராயணம் அயன் ஈயத்தை அனயனன்னு விற்பத்தி வச்சோம்னாக்கா சேத்தனா சேத்தனங்கள்லாம் சேத்தனங்கள்லாம் ஜீவ வர்க்கம்லாம் பரமாத்மா அடைவதற்கு உபாயமாக இருக்கான் பரமாத்மான்னு ஏற்படுது. அயன சப்தத்துக்கு கருணை உற்பத்தி வச்சோம்னாக்க அயனம் இருக்கும் இல்லையோ, அயன் அடைவதற்கு சாசனமாக இருப்பவன். அதில் ஜீவன்கள் பரமாத்மை அடைய வேண்டுமானால் அது உபாயமான. அதனால் இஷ்டோபாயம் து அயன நமசோ. இஷ்டோபாயம் பரமேஷ்டமாக இருக்கக்கூடிய மோட்சத்துக்கு பகவத் பிராப்திக்கு உபாயமாக இருக்கக்கூடியது எங்கே சொல்லப்படுறது? அதாவது பிராப்திய மிக்க இறை நிலையம், அது பிராப்தி, அது ஆதோ பிராப்தியும் பரம் வணக்கம். மெய்யாம் உயிர் நிலையம் பிராப்து ரூபஞ்ச மாது. அப்புறம் தக்க நெறியம் இஷ்டோபாயம் து. இஷ்டோபாயம்னா நமக்கு இஷ்டமாக இருக்க முடியாது பரம புருஷாத்மா மோட்சத்துக்கு மோட்சம் இருக்கு இல்லையோ, அதுக்கு உபாயமான மார்க்கத்தை சொல்றது இதுன்னா அந்த இஷ்டோபாயம் அயன நமசோ. நமசப்தம் இருக்கும் இல்லையோ, அந்த ஸ்தூல சூக்ஷ்ம பராயோஜனம் மூன்று யோஜனை சாதிக்கிறார். அதில் நமசப்தத்துக்கு சரணாகதின்னு அர்த்தம் சாதிக்கிறார். நமஸ்காராத்மகம் யஸ்மி விசாய ஆத்மநிவேதனம் தத்துவ காமான் அஸ்மதேதம் நமாமின்றதுனால நமஹான்றதுக்கு சரணாகதின்னு அர்த்தம் சாதிக்கிறார். ஒரு அந்த மூணு யோஜனையில் ஒரு யோஜனையில் அதில் நமஹான்றதுக்கு உபாயம்னு அர்த்தம். அப்புறம் அயன சப்தத்துக்கு உபாயம் அர்த்தம். அதனால் இந்த அர்த்த பஞ்சங்களில் அஞ்சு அர்த்தங்கள் அறிய வேண்டிய அர்த்தங்கள் அஞ்சுல அடைய வேண்டிய பரமாத்மாவை சொல்றது அகாரம், நரசப்தம், அவ அயன சப்தம், நாராயண சப்தங்கள்லாம். அடைகின்ற ஜீவாத்மாவை சொல்றது ரெண்டு மகாரங்கள், நார சப்தம், அயன சப்தங்கள்லாம். அதுக்கப்புறம் அடைவதற்கு வேண்டிய வழியை சொல்றது நமஹா நம சப்தம், அப்புறம் நாராயணாச்சு அயன சப்தம். இது உபாயத்தை சொல்றது. அப்போ மூணு அர்த்தம் ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் பிரதிபந்தகத்தை சொல்லணும் இல்லையா. அப்போ இது தக்க நெறியும் வாழ்வினையும் கொஞ்சம் மாறி இருக்கும் அந்த பாசத்தில். வாழ்வு எதுன்னு கேட்டால் பரம புருஷார்த்தம். சரணாகதி பண்ணுறான், சரணாகதி பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னா கைங்கரியம். அது எங்கே சொல்லு ஈப்சிதார்த்தம். ஈப்சிதார்த்தம் ப அபிலஷிதமான பரம புருஷார்த்தம் இது அப்படின்னு கேட்டால் அது எங்கே சொல்லிருக்கு? ஈப்சிதார்த்தம் சதுர்த்தியாம் நாராயணாய அகம் சியாம் அப்படின்னு நாராயண கைங்கரியத்துக்காக நான் ஆவேன்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ இவனுக்கு அபிமத்தமானது பரமாத்மாவோட கைங்கரியம். இந்த கைங்கரியத்துக்காக சரணாகதி பண்ணுறான். ஸ்ரீமதே நாராயணாய.